ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சின்ன டிப்ஸ் சொல்ல போகிறோம். ஏன்னா பூஜை சாமான் பார்த்துக்கோங்க, நம்ம நல்லா தண்ணியில் சோப் போட்டு நல்லா கழுவின்னு வந்துடணும். அதுக்கப்புறம் தொடச்சிக்கோங்க. இது இப்போ நம்ம சபீனாவோ இல்லை பவுட்ரு ஏதாவது போட்டு இது பளிச்சு நேரத்துக்கு தேய்ப்போம். அவ்வளோ நேரம் தேய்க்க தேவையில்ல. பாருங்கள், துணி ஏதாவது எடுத்துக்கோங்க. இது விபூதி கொஞ்சம் கொட்டி வச்சுருக்கோம். விபூதியில் நல்லா அப்படி இப்படி எடுத்துக்கோங்க விபூதியை. பாருங்கள், நான் சும்மா சோப்பு மட்டும் போட்டு கழுவிட்டு இதை கருப்பாக இருக்குது, இப்போ இது போட்டு தேய்க்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது. தேய்க்கிறத கேட்ட பாருங்கள், இதில் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. இப்போ இது நான் தேய்ச்ச பக்கம் அப்படியே பாருங்கள், தேய்க்காத பக்கம் இந்த பாருங்கள், இதில் எப்படி இருக்கா, தேய்ச்ச பக்கம் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் போட்டு இதை கழுவ தேவையில்ல. அப்படியே நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு உள்ளே மட்டும் தண்ணி ஊற்றி அலசிட்டு தண்ணி வச்சிடலாம். மற்ற எல்லா பாத்திரமும் அதே மாதிரி தான், வாசனையாகவும் இருக்கும், நல்லா விபூதி வாசனையாகவும் இருக்கும். இந்த பாருங்கள், உள்ளே இதெல்லாம் இருக்கா கருப்பு கருப்பாக, இதெல்லாமே போயிடும். இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நல்லா துணியிலே தேய்க்கலாம் நம்ம. பாருங்க, நான் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இது நம்ம நல்லா போட்டு தேய்ச்சிட்டோம். பாருங்கள், துணி இந்த மாதிரி தான் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ கருப்பாக வந்திருக்கா. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் போட தேவையில்ல. அப்படியே உள்ளே மட்டும் தண்ணி எடுத்து வைப்போம் இல்லையா, உள்ளே மட்டும் அலசிட்டு தண்ணி மொண்டு வச்சிடலாம். இதெல்லாம் இது இன்னும் தேய்க்கல. இது கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இது தேய்ச்சதுக்கப்புறம் காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நார்த்து சைடில் ஒட்டுது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ அது உள்ளே இந்த இந்த கருப்பு கருப்பாக இருந்ததெல்லாம் போயிடுச்சு பாருங்கள் விளக்குல. இப்போ நம்ம இதுக்கு தே கழுவாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கழுவாமல் அப்படியே விளக்கு ஏற்றி வைங்க. நல்லா வாச விபூதி வாசனையாகவும் இருக்கும். பாருங்கள், துணி இந்த மாதிரி இந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டுரும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.